அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி வரை ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு பார்வையில் அமர்ந்திருந்தார். சுக்கிரன் நேசமடைந்தால் மனிதர்களுக்கு மட்டும் சுகக்கேடு அப்படின்னு சொல்ல முடியாது. மரம், செடி, கொடி, புல், பூண்டு அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்குமே சுகக்கேடு ஏற்படும். கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக மேகங்கள் வந்து திரண்டு வந்துச்சு. பெரும்பாலான இடங்களில் மழை இல்லை. மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள், கடலை போட்டவர்கள், சோளம் விதைத்தவர்கள் அறுவடை பண்ண முடியாமல் தத்தளித்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மழை இல்லை, பயிர்கள் காய்ந்து விட்டது. தன்னுடைய சொந்த ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்வரக்கூடிய ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் சுக்கிர பகவான் வந்து சொந்த ராசியில் சொந்த வீட்டில் ஆட்சி நிலையில் இருக்கும்போது எப்படியும் மழை பொழியும், விவசாயிகளுக்கு சிறப்பு. சிம்ம ராசிக்கு தைரிய வீரிய சகோதர சகாய தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அதாவது மூன்றாவது வீட்டிற்கும் பத்தாவது வீட்டிற்கும் சுக்கிர பகவானே அதிபதி. இந்த சுக்கிரன் மூன்றாவது வீட்டிலே ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் வந்து செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் மூலம் நல்ல ஆதரவு, அவர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். தொழிற்ஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் எதிர்வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் சிம்மராசி என்பதற்கு மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறது. இப்போ வந்து சிம்மராசி என்பதற்கு நேரம் நல்லா இருக்கிறது, வெற்றி வாய்ப்புகள் உறுதி. தைரிய வீரியஸ்தானத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது சிம்மராசி என்றாலே அதிகாரம்.
சிம்மராசி வந்து அரசு அரசியல் பதவியெலாம் உண்டு. சிம்மராசி வந்து எப்போதுமே கம்பீரமாக கெத்தாக போகக்கூடிய ஒரு ராசி. உங்களுக்கு வந்து தொழில் ஜீவனாதிபதியே தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஜீவனத்திற்கு தடையின்றி பணம் பொருள் வந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசி என்பதற்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது அதிகாரம் பதவி உங்களை தேடி வரும். நல்ல செல்வம் செல்வாக்குலாம் உயரும். கௌரவம் மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு வந்து பகையாளி எதிரிகள், உங்களுக்கு வந்து போட்டி பொறாமையாக இருந்த ஆட்கள் உங்களை விட்டு அவங்களாக ஓடிடுவாங்க. மூன்றாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் வரும்போது சிம்ம ராசி என்பதற்கு திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். இப்போ வந்து வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் வரும். புதிய தொழில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கைகூடும். புதிய கடை, புதிய வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புலாம் வரும். எதிரிகள் பகையாளிகள் உங்களை கண்டு பயப்படுவார்கள். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. வம்ச விருத்தி ஏற்படும். புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். சிம்மராசிக்கு லாபஸ்தானத்திலே உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். புதிய வீடு, புதிய நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. மூன்றாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கமிஷன் புரோகர் தரகர்கள் இப்போ வந்து பூமி, மனை, வீடு, நிலபுல சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடையலாம். புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் மூலம் பணம் வரும். விபத்துகளால் வரவேண்டிய பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் பணம் வரும். பெரிய பங்களா கட்டலாம், பெரிய வீடு கட்டலாம், நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. எதிர்பாராத பண வரத்து புரட்டாசி ஒம்பது முதல் இருபதாம் தேதி வரை சிம்மராசி என்பதற்கு உண்டு. அப்போ வந்து அந்த காலகட்டம் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் சிம்மராசி என்பதற்கு வரும். புரட்டாசி மாதம் இருபது முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். பூர்வ புண்ணிய பலம் உண்டு. மூன்றாவது வீட்டிலே குரு நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மராசி என்பதற்கு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம்.
வீடு கட்டலாம், புதிய வீட்டு மனை, நிலவுல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தந்தைக்கு அதிகாரம் கிடைக்கும். உங்கள் தந்தை நல்ல மன மகிழ்ச்சியோடு இருப்பார். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டகச்சனி. கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது எதிர்பார்க்காதீங்க. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், இன்னும் கொஞ்சம் வசதியாக பார்க்குறேன், பெரிய இடமாக பார்க்குறேன் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகாது. ஏழாம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் வழியில் ஆதரவு உண்டு. திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது. கேது வந்து இருக்கும் இடம் கெடுதல் இருக்கும். இரண்டாம் வீட்டிலே கேது இருக்கும்போது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இப்படி வந்து கொடுத்த இடத்துல கேட்ட இடத்துல பணம் வராது. கை செலவுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலை கூட ஏற்பட்டு கொண்டிருக்கும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. கேது இரண்டாம் வீட்டில் அமர்ந்து கெடுத்து கொண்டிருப்பார். சிம்மராசி என்பர்கள் மற்றவரோட வாக்கு கொடுக்கும்போது நிதானித்து யோசித்து கொடுக்க வேண்டும். குடும்ப நபர்களையும் சரி மற்றவர்களையும் சரி எடுத்தெறிந்து வெட்டு வெடுக்குன்னு பேசாதீங்க. உங்கள் சொல் வார்த்தையில் கவனமாக இருங்க. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது பெரு ஆசைப்படாதீங்க. இன்டர்நெட்டு, சூதாடுவது, நெட்டில் போய் பணத்தை விடுறது, இந்த மாதிரிலாம் புதன் வந்து இரண்டாம் வீட்டிலே மிக பலமாக இருக்கும்போது பணத்தை யாரிடமாவது கொடுத்து ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பேராசைப்பட்டீங்கன்னா சிம்மராசி என்பர்களுக்கு பெரிய நஷ்டங்களும் ஏற்பட்டுவிடும். பண விஷயங்களில் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலத்தில் இருக்கும்போது பண விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பரம் அதிர்ஷ்டங்களை நம்பி உங்கள் பணத்தை இழந்து விடாதீர்கள். பேராசை பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்திவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.